சிரசில் வைப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அவரே நம்மை காவல் காக்கிறார். இஸ்ரவேலருக்கு அவர் காவல் காக்கிறார். இஸ்ரவேலர் யார்? கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வார்த்தையை கைக்கொள்கிறவன். இரண்டாவது, வஞ்சகம் இல்லாமல் எளிய உள்ளத்தோடு இருக்கிறவனை கடவுள் பாதுகாக்கிறார். மூன்றாவது, கடவுள் யாரை பாதுகாக்கிறார்? நீதியின் பாதையில் நடக்கிறவனை, நேரிய உள்ளத்தினரை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நான்காவது, தன்னை முழுவதும் கடவுளுக்கு அர்ப்பணித்தவனை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுத்து, நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து, நம்முடைய வியாதி, வருத்தம், வேதனை, எல்லா நோய் நோக்காடிலிருந்து ஆண்டவர் விடுதலை தரும்படி ஒப்பு கொடுப்போம். ஒப்பு கொடுப்போம். வாய் திறந்து இயேசுவேன்னு கூப்பிடுவோம். உடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிற நேரம், ஆண்டவருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிற நேரம், இயேசு உங்களை தொடுகிறார்.
பா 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 பா. ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா
இயேசு உங்களை தொடுகிறார்.
ஏசப்பா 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 இயேசுவே இயேசுவே இயேசுவே
ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. ஆண்டவருடைய அற்புதம் இறங்குகிறது. ஆண்டவருடைய அதிசயங்கள் இறங்குகிறது. வியாதி, வருத்தங்கள், பலவீனங்கள் வெளியேறுகிறது.
இயேசுவே இயேசுவே இயேசுவே
துக்கங்கள் வெளியேறுகிறது. மனபயங்கள் வெளியேறுகிறது. ஆண்டவருடைய வல்லமையின் நாமத்தினால் அற்புதங்கள் நடக்கிறது.
இயேசுவே.
தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும்.
ஆமென் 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 ஆமென்
உம்முடைய மகிமை இறங்கட்டும். உம்முடைய தயவு இறங்கட்டும். விடுதலையின் வல்லமை இறங்கட்டும். ஆசீர்வதிப்பது உம்முடைய விருப்பம்.
ஆமென் ஆமென் ஆண்டவரே.
சுகப்படுத்துவது உம்முடைய விருப்பம். உம்முடைய வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை சுகப்படுத்துவீராக.
ஆமென்.
வியாதி வருத்தங்கள் வெளியேறட்டும்.
ஜீசஸ் ஜீசஸ்.
பலவீனங்கள் வெளியேறட்டும். குழப்பத்தை உண்டாக்குகிற மனிதனுடைய தீக்கணைகள் எங்களை விடுவித்தருளும்.
ஆமென் ஆமென் ஆமென்
தரித்திரங்கள் வெளியேறட்டும். கடன் பாரங்கள் வெளியேறட்டும். ஆசீர்வாத பாதைகள் திறக்கப்படுவதாக.
ஆமென்.
உம்முடைய நாம மகிமையடையும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களை முழுவதும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஜீசஸ்.
எங்களை ஆசீர்வதியும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் வேண்டுகிற ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதியும். பயங்கள், கலக்கங்கள், எல்லா உடல் நோய்களிலிருந்தும் விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்து, இஸ்ரவேலை காப்பவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று திருப்பாடல் 121 சகல ஆசீர்வாதங்களையும் இவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். உம்முடைய நாம மகிமையடையட்டும்.
இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. இன்றைக்கி நான் அந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அது ஏசப்பா மட்டும்தான் காரணம்.
என்ன வேணாலும் இன்னைக்கு நடந்திருக்கலாம். இன்னைக்கு காலையில் வந்து நேற்று ஃபுல்லாக எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை. பக்கத்து வீட்டிலேருந்து கரண்ட் எடுத்திருந்தோம். அப்போ இன்னைக்கு காலையில் வந்து அந்த வயரிங் மேன் வேலை பார்க்க வந்திருந்தாங்க. வேலை பார்க்க வரும்போது அப்போ பக்கத்து வீட்டு பொண்ணு சொன்னா, ஏக்கா வேலை பார்க்க வராங்க, அதனால் அந்த லைனை நீங்கள் உருவி விட்ருங்கன்னு சொன்னான். அப்போ வந்து நான் துணி துவைச்சிட்டு இருந்தேன். அந்த ஈரக்கையோடு என்ன செஞ்சுட்டேன், ஞானம் இல்லாமல் நான் நடந்துட்டேன். இந்த ஈரக்கையோடு அதை எடுத்ததுனால கரண்ட் என்னை ரொம்ப இழுத்து தூக்கி பாத்ரூம் பக்கத்தில் அடித்து தூக்கி வீசிட்டு கொஞ்ச நேரத்தில் எனக்கு என்னதான் செய்யன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் அந்த இடத்துல என் தேவன் தாமே கண்ணின் மணி போல பாதுகாத்த அந்த என் தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சி என்னன்னா, எங்கள் அக்காவுக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை இருந்துச்சு, சின்ன பிள்ளையில இருந்துச்சு. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. திரும்ப அது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது பிரச்சனையாயிட்டு ஹார்ட்டில் ஆப்ரேஷன் கட்டாயம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவர்கிட்ட தான் ஒப்பு கொடுத்துருந்தோம். ஆண்டவர் இந்த ஹார்ட் ஆப்ரேஷன் நீங்கள் நல்லபடியாக எனக்கு முடிச்சு தரணும்னு சொன்னோம். அதே போல் என் தேவன் ஹார்ட் ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு நல்ல ஒரு பாதுகாப்பையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தந்த கிருபைக்காக நன்றி. இன்னொரு சாட்சி, அதே போல் மார்பகத்தில் எங்கள் அக்கா கட்டி இருக்குன்னு பெரிய ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து புன்ன கையில் அந்த ஜெபத்துக்கு பிரதர் அங்கே போயிருந்தோம். அப்போ பிரதர் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்கள் கூட இருக்காங்க, யார் பயம் காட்டினாங்களோ அவங்க வாய் மூலமாகவே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வைப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் திரும்ப டாக்டர்கிட்ட போகும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் சொல்ல வைத்த என் தேவனுக்கு கோடான கோடி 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 நன்றி. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் இரக்கம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. எனக்கு போன வாரம் ஒரே கழுத்தில் ஒரே வலி, இடுப்புலையும் ஒரே வலி. பிரதர் ஜெபம் பண்ணாங்க, அதான் அந்த வலி எனக்கு மாறிட்டு. இயேசுக்கு நன்றி.
கொடுங்கம்மா. ஆண்டவருக்கு நன்றி. அடுத்த சாட்சி.
எங்கள் மச்சான் பேர் லூர்துராஜ். அவங்களுக்கு வந்துட்டு ப்ளஸர் சுகருக்கு மாத்திரை போடாமல் ரொம்ப நாள் இருந்துட்டாங்க. அது அவங்களுக்கு ஒரு மாதிரியாக வந்து தலை சுற்றி கீழே விழுற மாதிரி வந்துட்டாங்க. கடைசியில் அவங்கள கொண்டு நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனோம். ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் மதுரைக்கு தான் நீங்கள் போகணும், இது வந்து சளி அடப்போனாலும் ஒரு அடைச்சி போய் இருக்குது, நீங்கள் ஆப்ரேஷன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க புதன்கிழமைக்கு. அப்போ எங்கள் அக்கா புதன்கிழமைக்கு போகிறா மதுரைக்கு கூட்டிட்டு எங்கள் மச்சானை கூட்டிகிட்டு போகும்போது நாங்கள் வந்துட்டோம். அப்போ சின்ன டாக்டர் தான் இருக்காங்க, பெரிய டாக்டரை பார்க்க சொல்லியிருக்காங்க, அவங்க வெள்ளிக்கிழமை தான் வருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா என்கிட்ட வந்து சொல்கிறா. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட இரவு 12 மணிக்கு நான் உட்காந்து நான் எங்கள் அக்காக்காண்டி, எங்கள் அக்கா குழந்தைகளுக்காண்டி, 3 பிள்ளைகள் இருக்குது அவங்கள நம்பி, அதனால நான் கண்ணீர் விட்டு நான் அழுத. 2 நாள் எனக்கு கண்ணீர் விட்டு அழுத கிருபைக்கு வெள்ளிக்கிழமை எங்கள் அக்கா போனா அந்த பெரிய டாக்டர் வந்து அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் திருப்பி பார்த்துட்டு அவங்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்யவே வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், மாத்திரையாலே குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை கொடுத்துட்டாங்க. எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கா. இப்போ அவங்க 2 பேருமே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, எங்கள் அக்காவும் எங்கள் மச்சானும்.
கிருபைக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சோத்திரங்க.
நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. இன்னொரு சாட்சியை கேட்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்களுக்கு உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தது. அவங்கள ஆஸ்பத்திரி, இந்த அவங்களுக்கு குழந்த கிடையாது, 9 வருஷம் ஆயிட்டு குழந்த கிடையாது. இப்போ சனிக்கிழமை போன வாரம் திங்கக்கிழமை வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போனாங்க. கூட்டு போன இடத்துல வந்து உங்களை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. கடைசியில் நான் ஜபத்தில் இருந்தேன். அந்த ஆப்ரேஷன் நல்லபடியாக வெற்றிகரமாய் முடிந்தது. அதற்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே மே வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி,
அவளுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து குழந்தையின் தாயுமாய் வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய சாட்சியாக நிற்க வேண்டுமென்று ஆண்டவரே மே வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், ஆராதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
நன்றி.